என்ன மோகனா, இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த நியூஸ் பயங்கரமா சென்சேஷனலா இருக்கும்னு நீ நினைக்கிற?
ம். எனக்கு தெரிஞ்சு டிவிகேவோட பிரச்சார பயணம் ஒண்ணு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன் அப்படின்னா அன்புக்கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் க. ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆதரவற்ற மாணவர்களுக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதுதான் ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
வேற என்ன?
ஆமா, ஆக்சுவலா நீ சொன்ன மாதிரி இதுதான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா பேசப்படாத பேச வேண்டிய ஒரு சென்சேஷனலான விஷயம் ஒண்ணு இருக்கு. உனக்கு airport moorthy அவர்களை தெரியும் தானே? இன்னைக்கு அவரு மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. அவரை வந்து அதுக்கு கீழே கைது பண்ணியிருக்காங்க.
எது? இந்த ஒரு விஷயம் நடந்ததே, டிஜிபி ஆபீஸ் போகும்போது அங்க வந்து தகராறாகி தற்காப்புக்காக இவர் வந்து ஒரு விஷயம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன காரணம்னே தெரியாம விசிகா தரப்புல இருக்கிறவங்க தாக்க வந்ததாகவும், அவங்க மேல தப்பே இல்லாத மாதிரி இவர் மேல தப்பு எல்லாமே போட்டு நைட்டோட நைட் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனாங்களே, அதுக்காக இப்ப குண்டர் சட்டம் மாறிருக்கா?
ம். ம். ஆமா. ஆமா, இப்ப அதுதான் போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த குண்டர் சட்டம் அப்படிங்கிறது என்ன?
ம்.
உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
குண்டர் சட்டம் அப்படின்னா என்னன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குண்டர் சட்டம் எப்ப வந்ததுன்னு பார்க்கணும்.
ம்.
நைன்டீன் எயிட்டி டூல முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தான் குண்டர் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராரு.
ம்.
இந்த சட்டத்துக்கு கீழே எதெல்லாம் குற்றமாகும் அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது, சட்டவிரோதமா ஈடுபடுறது, சைபர் குற்றங்கள், அதுக்கப்புறம் இந்த குடிசை நிலங்கள் இருக்கு பத்தியா அதை அபகரிக்கிறது, மணல் கொள்ளை, இந்த மாதிரி மக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அது எல்லாமே குண்டர் சட்டத்துக்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டி டூல எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம் இது.
ம். ஆமா, இதுக்கான தண்டனை என்ன அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா, இந்த சட்டத்துக்கு கீழே ஒருத்தரை கைது செய்யறாங்க அப்படின்னா பன்னெண்டு மாத காலம் அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படும்.
ம். ம்.
ஜாமீன் உடனடியா கிடைக்காது. அதுக்கப்புறமா கிடைச்சாலும் நிபந்தனை ஜாமீன் தான் கொடுக்கப்படும். ஒருவேளை இந்த நிபந்தனைகளை அவர் மீறிட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம். ஆனா இங்க நீ ஒரு விஷயத்த நோட் பண்ணணும், உடனடி பெயில் கிடைக்காது.
ம். கண்டிப்பா. இப்போ வந்து குண்டர் சட்டத்துக்கு கீழே இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
குண்டர் சட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல மட்டுமே ஐம்பத்தி ஏழாயிரம் வழக்குகள் இருக்கு. இப்போ இதுலயும் இந்தியால நிறைய ஸ்டேட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேட் எல்லாம் தாண்டி தமிழ்நாடு தான் இந்த குண்டர் சட்டத்திலேயே முதலிடமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ஆமா, இதுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வந்து திருவண்ணாமலையில இந்த சிப்காட் தொழில் திட்டத்துக்கு நிலத்தை கையகப்படுத்தும் விஷயம் வந்து நடந்துச்சு.
ம்.
அதுக்கு எதிரா விவசாயிகள் வந்து அமைதியான வழியில தான் போராட்டம் நடத்தினாங்க.
ம்.
ஆனா அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்குகளுக்கு கீழே கைது செஞ்சாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய வேலையாட்களை வேலை செய்யாம விடுறது, மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு சில சட்டங்கள்லாம் போட்டு அவங்கள கைது செஞ்சாங்க. இவங்களோட ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தப்போ பொது அமைதிக்கு இடையூறு விளைவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையா இந்த விவசாயிகள் மேல குண்டர் சட்டத்தை அந்த மாவட்ட ஆட்சியர் போட்டாங்க.
ம். ம்.
விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் பாயுது. இது வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு காட்டு தீ மாதிரி பரவி பல கட்சிகளை சேர்ந்தவங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் திமுகவினுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் முத கொண்டு பல இடங்கள்ல போராட்டம் நடத்தினாங்க. அப்போ பாஜகவினுடைய மாநில தலைவரா இருந்த annamalai அவர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப மோசமா விமர்சிச்சிருந்தாரு. விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் பாயுது அப்படின்னா எந்த அளவுக்கு இது வந்து ஒரு கீழ்த்தனமான ஆட்சியா இருக்க முடியும்ன்ற மாதிரி ஒரு பயங்கரமான விமர்சனத்தை வச்சு ஒரு பெரிய போராட்டம் எல்லாம் பல இடங்களை நடத்தி அதுக்கப்புறமா இந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க.
ம். இதே மாதிரி சவுக்கு சங்கர் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவருமே என்ன பண்ணாரு அப்படின்னா, இப்ப அந்த வலைதளங்கள்ல திமுக விமர்சிக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தாரு. அது எல்லாமே தப்பா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ம்.
தகுந்த ஆதாரங்களோட தான் அவர் பேசிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவர் மேல வந்து குண்டர் சட்டம் பாஞ்சது. ஏன்னா திமுகக்கு எதிராக எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கடுமையான விவாதங்கள் வச்சிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தா அப்படின்னா எதற்காக குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க.
ம்.
அது என்னன்னா, இவர் வந்து கஞ்சா கடத்தல ஈடுபட்டாரு, அதனாலதான் இவர் மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க.
ம்.
அது எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அதுல இருந்து மீள்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு பேரை போய் சந்திச்சாரு, ஊடகங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் பேசினாரு அப்படின்றத நீயும் பார்த்திருப்ப அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்தப்பதான் சுப்ரீம் கோர்ட் வந்து திமுக அரசுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம்.
தமிழகத்தை பொறுத்த அளவுல நீ முன்னாடியே சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஏழாயிரம் கேசஸ், அதாவது இந்தியாவிலேயே குண்டர் சட்டத்துல தமிழகம் தான் முதல் இடத்துல இருக்குன்னா எப்படி அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. சரி, இப்ப நம்ம கணக்குப்படியே எடுத்துப்போமே, குண்டர் சட்டம் ஒருத்தர் மேல பாயுது அப்படின்னா ரெண்டே வகைதான்.
ம்.
ஒண்ணு, அந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கா அந்த அளவுக்கு கேவலமா இருக்கணும், அவ்வளவு தவறுகள் நடக்குது, அவ்வளவு தவறுகளுக்கும் குண்டர் சட்டம் பாயுதுன்னு. இல்லையா ரெண்டாவதுன்னு பார்த்தோம்னா அரசியல் நோக்கத்துக்காக சுயலாபத்துக்காக குண்டர் சட்டம் போடப்படுது. இப்ப இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டாலும் இதோட முழு பொறுப்பு அப்படிங்கிறது தமிழக அரசு தான் சேரும். இப்போ இவ்வளவு குண்டர் சட்டங்கள் பாஞ்சிருக்கு அப்படிங்கிறப்போ இது எல்லாமே ஏன் கடைசியா சவுக்கு சங்கர் அவர்கள் மேல குண்டர் சட்டம் பாஞ்சது வரைக்குமே ஒரு அரசியல் நோக்கத்துக்காக தான் பாஞ்சது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமான்றது நம்ம மக்களோட மனநிலையா இருக்கும்.
ம். அரசியல் நோக்கமா தான் காரணமா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய மனநிலையாவும் இருக்கும். இப்போ அரசியல் நோக்கம் அப்படின்னு சொல்லும் போது இன்னொருத்தர் மேல குண்டர் சட்டம் பாஞ்சது நான் இங்க சொல்ல விரும்புறேன். பிரபல யூடியூபர் மாரிதாஸ் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவருமே என்ன பண்ணாரு அப்படின்னா, திமுகக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து வலைதளங்கள்ல பதிவிட்டாரு. இந்த மாதிரி அரசு சரியில்லை, ஊழல் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்களை வந்து வலைதளங்கள்ல பதிவிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால அவர் மேல குண்டர் சட்டம் பாஞ்சது. இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இந்த விஷயத்துல இருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு எவ்வளவு நாளாச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்றது எல்லாருமே பார்த்திருப்பாங்க. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக அரசியல் ஆதாயத்தை பயன்படுத்தி எங்களை எப்படி நீ கேள்வி கேட்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மேல குண்டர் சட்டத்தை இவங்க வந்து பயன்படுத்திட்டே தான் இருக்காங்க.
இது மட்டும் இல்ல, அதாவது இந்த கனிம வள திருட்ட கேள்வி கேட்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இல்ல மண் கொள்ளைய தட்டி கேட்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இவங்க மேல வந்து இப்ப சமீபத்துல சொல்லப்படுற விஷயம் திமுக அரசு மேல என்ன அப்படின்னா, ஒன்னே அவங்க குண்டர் சட்டம் பாயும், இல்லையா அவங்க உயிரோடயே இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி தான் திமுக அரசினுடைய கரண்ட் நிலைமை இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்ப அந்த வகையில airport moorthy அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டிஜிபி அலுவலகத்துக்கு அவர் போறாரு. அங்க இருக்கிற விசிகவினர் இவரை வந்து பயங்கரமா தாக்குறாங்க.
ம்.
இவரும் பதில் தாக்குதல் கொடுக்கிறாரு. அப்போ அந்த நேரத்துல சொல்லப்பட்டது என்ன, ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு. ஆனா airport moorthy அவர்களை நைட்டோட நைட்டா கைது பண்றாங்க. அவரை நைட்டோட நைட்டா கைது பண்றதுக்கான அவசியம் என்ன? அவர் என்ன ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவரா?
ம்.
இல்ல காலையில விடிஞ்சதும் அவர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ண போறாரா? அப்படி ஏன் பண்ணணும்? இவ்வளவு ஏன்? உனக்கு தெரியாத விஷயம் இல்ல. அவரை கைது பண்ணதுக்கு அப்புறமா அவர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
ம்.
அப்பயுமே நான் இந்த ஊபிஸ்கள்லாம் சேர்ந்துகிட்டு என்ன சொன்னாங்க, இல்ல இவர் வந்து ஆக்டிங் போடுறாரு, கைது நடவடிக்கை எடுக்கிறப்போ இந்த மாதிரி நெஞ்ச புடிச்சிட்டு உழுகிற விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க.
ம். ஓ! எங்களுக்கு தெரியாதா அப்படின்னா நமக்கு ஒருத்தர் ஞாபகம் வரணுமே, நம்ம பத்ரவா பாலாஜி அவர்கள். திமுக இருக்கிற யாராவது ஒரு ஆள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, நம்ம மேல ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே ஏதாவது ஒரு சின்ன ஆக்ஷனை கொடுத்து தப்பிக்கிறதுக்காக தானே வழி பாக்குறாங்க.
ஆமா, அதே மாதிரிதான் இவரும் பண்ணிருப்பாருன்ற மாதிரி பேசினாங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா இவரு மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு.
ம்.
சரி, இவர் மேல தாக்குதல் நடத்தினாங்களே இந்த விசிகாவினர், அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கேட்டா இப்ப வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குண்டர் சட்டம் ஒருத்தர் மேல பாயுது அப்படின்னா உடனடி பெயில் கிடைக்காது.
ம்.
அந்த பெயில் கிடைக்கிறதுக்கு மூணு மாசமோ ஆறு மாசமோ ஆகலாம்னு நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ இந்த ஆறு மாசத்துல தமிழகத்துல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, என்னன்னு ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
எலெக்ஷன்.
ஆமா, இந்த தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல ஒரு ஆறு மாதம் வரைக்குமோ இல்ல ஒரு வருஷம் வரைக்குமோ அவரு சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா விசிகாவை பத்தி இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டு இருந்ததா இருக்கட்டும், அது எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிரும், எதுவுமே சொல்ல மாட்டார்.
ம். ம்.
ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய பேரு பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு. கூட்டணி கட்சியான விசிகா பேரும் ரொம்ப அடி வாங்குதுங்கிறப்போ இது தேர்தல்ல ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க இப்போ airport moorthy அவர்களை முடக்கி வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குண்டர் சட்டத்தை கையில எடுத்திருக்காங்க.
அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவங்களுக்காக நான் மட்டும்தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தலக்கணத்துல ஆடுறாரோ, நான் இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி airport moorthy தலைமையில இருக்கிறவங்க, அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஏன் உங்களை நோக்கி நீங்க பண்ற தவறான விஷயத்த வ- வலைதளங்கள்ல பதிவிட்டா நீங்க இந்த மாதிரியா ஒரு செயலை ஈடுபடுவீங்க, இன்ன வரைக்கும் ஆப்போசிட்ல வந்த நபர் யாருன்னே தெரியாது. இவ்வளவு ஏன் அந்த சம்பவம் நடக்கும்போது தாக்க வந்த நபர் வந்தார் இல்லையா, அந்த வண்டியில நம்பர் பிளேட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி தலைமையில இருக்கிறவங்களும் மூர்த்தி பக்கத்துல இருக்கிறவங்களும் விமர்சனம் வச்சுட்டே தான் இருக்காங்க.
ம்.
அதற்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரியே தெரியல. ஏன்னா விசிகா வந்து அந்த அளவுக்கு திமுகக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது இல்ல?
ஆமா. ஆனா விசிகா வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா என்ன பண்ணாலும் அவங்க பணிஞ்சுதான் போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தேவை தொகுதிகள் எங்களுக்கு நிறைய கொடுக்கணும், எலெக்ஷன்ல எங்களுக்கு நிறைய சீட்ஸ் ஒதுக்கணும் அப்படிங்கறதுலதான் அவங்க குறிக்கோளா இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ள அரசல் புரசலா பேசிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் வந்தப்பையும் எந்த ஒரு முக்கியமான இடத்துலயும் மக்களுக்காக வந்து குரல் கொடுக்காம இருந்ததா இருக்கட்டும், இப்போ airport moorthy அவர்கள் மேல இந்த விசிகாவினர் தாக்குதல் நடத்தினதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பாக்குறப்போ எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கு.
ம்.
அந்த எலெக்ஷனுக்காக தான் இவங்க இவ்வளவு பாடுபடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே திமுகவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க கையில இருக்க பவர்ஸை ரொம்ப தப்பா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எக்கச்சக்கமான கேசஸ் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல airport moorthy அவர்கள் மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு அப்படிங்கிறது இன்னும் ஒரு பெரிய டிராபேக்கா தான் பார்க்கப்படுது. சோ இன்னும் இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.